ஹலோ,
ஹாய் நண்பர்களே, பக்த சீராள அன்னப்பிரசாதம் வழங்கிட்டு இருக்கு.
இன்னும் பயந்துருக்கலாம் உங்க அண்ணா.
இந்த லைவ்ல பார்க்கறத நீங்கள் இதுதான் வெங்கடே.
நான்லாம் சாப்பிட்டேன்டா டேய். சா- சோறு இல்லடா, பூரா போட்டுன்னு போறாங்கடா டேய். ஒரே மண்டை கோளாறா ஆகுது, பசங்க வந்து சாப்பிட்டு போ. யாரு? ஆ?
கௌதமி கௌதமி கௌதமி, ரசம் எடுத்துணுமா, சீக்கிரம் வா. கௌதமி டக்குனு வா. ஏன் சரி ஏன் போறாங்க, டக்குனு வா.
ரசம் எத்தனை ரசம்.
யாருப்பா? ஏன்பா? இதோ இருப்பா. மாப்பிள்ள வரட்டும். நண்பர்களே, எங்கள் ஊரில் வந்து இன்னைக்கு வந்து சீராள நாடகம் முடிஞ்சு அன்னப்பிரசாதம் வழங்கிட்டு இருக்கு. அதை பாருங்க, சமையல் பண்ணியிருக்காங்க. இவர் தான் வந்து மாஸ்டர், இவர் தான் மாஸ்டர். இவர் சமையலில் பெரும் கலைஞன் இவர்.
இவர் வந்து தொண்டர், இவர் கோவில் தொண்டர்கள் இவங்களாம். ஃபுல்லாக நான் இது பூரா சாப்பாடு இன்னும் ஒரு அஞ்சு ட்ரம்மு காலி ஆகிடுச்சு. இதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி மட்டும் ஒரு எப்படியும் ஒரு பத்து ட்ரம்மு இருபது ட்ரம் பதினஞ்சு ட்ரம்முக்கு மேலே சமையல் பண்ணியிருப்பாங்க. ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த சிறப்பான நிகழ்வை அற்புதமாக செயல்படுறாங்க. நான் உங்களுக்கு சாப்பாடு காட்டுறேன். சாப்பிட்டேண்ணா, லைவ்ண்ணா அது. சாப்பாடு நண்பர்களே, எல்லாம் சாப்பாடெல்லாம் வந்து இதை பாருங்க. அதெல்லாம் சாப்பாடு வந்து கொட்டி வச்சுருக்கேன். அங்கேருந்து தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். ஊரில் எல்லாரும் வந்து கலந்து செய்வாங்க ஒத்துமையாக. B J P B J P okay. சாப் சாப்பாடு சாப்பாடு வந்துச்சா? ஆ,
கோழி குண்ணுதான் தட்டணுமா போடா.
நாடகம் ஆடுற இடம் இது நண்பரே. இந்த இடத்துல தான் நாடகம் ஆடுவோங்க. இங்கெல்லாம் வந்து மரத்தாண்ட உட்காந்து எப்பயும் போய் போயிட்டு போனால் உட்காந்து பேசுவோம் நாங்கள் எல்லா ஆளுங்க. எல்லா பசங்க எல்லாம் ஒத்துமையாக, பசங்கள்லேருந்து பெண்கள்லேருந்து எல்லாருமே ஒத்துமையாக வந்து சாப்பாடு வைக்கிறதுலேருந்து எல்லாம் அவங்கவுங்க ஒரு ஒரு வேலை செய்வாங்க நண்பர்களே, ஒத்துமையாக. இதில் போய் சைடா இதில் வந்து பரபட்சம்லாம் கிடையாது, அவங்க இவங்கன்னு. ஆ போம்மா போம்மா.
திருமுகத்தை காட்டுறா டேய், முகத்தை காட்டுடா. ஏய் மாப்பிள்ள முகத்தை காட்டு. ஆ
தம்பி தண்டிரா கூட டேய்.
சிறப்பு.
என்னடா
ஓகே. எல்லாருக்கும் எல்லாருமே பரிமாறுவாங்க இந்த இடத்துல. அவங்களுக்கு தான் சாப்பாடு போடணும், இவங்களுக்கு தான் போடணும் இல்லை, எல்லாருக்குமே. இது வந்து ப பக்த சீராளருக்காக இந்த அன்ன அன்னப்பிரசாதம் வழங்கிட்டு இருக்காங்க. வருஷாந்திரம் விசேஷமாக பண்ணுவோம். நாடகம் முடிஞ்சு ஆயிரம் பேருக்கு மேலே அன்னப்பிரசாதம் வழங்குவாங்க. இவர் வந்து கணபதி கோயில் தர்மகர்த்தா.
ஏன் மச்சான் பூரா வீடியோ எடுத்துனே இருக்கிறியா?
லைவ்
அப்ப முயற்சி நல்லா சுத்தினே காட்டுப்பா.
எல்லாரும் பார்த்துக்கிட்டு போகலாம்.
அப்புறம் நல்லா பக்காவா இருந்துட்டான் அவங்க.
ம் இவரெல்லாம் வந்து சமையல் பண்ணுறதுல தொண்டர். இவர் இவரும் ஒரு சமையல் மாஸ்டர் தான். இவர் ஒரு நாடகத்தில் இவரும் ஒரு ஆசிரியர், இவர் நாடக ஆசிரியர் இவர்.
ஆ சரி. ஏ மிச்சம் சேர்த்து மச்சான்.
ஆ
சாப்பாடு சாமி போன் ஸ்டார்ட் பண்ணு.
இன்னும் கொஞ்சம் நவு ஆ இன்னும் கொஞ்சம் நவு நவு நின்று பேசு.
சாப்பாட்டுக்கே வந்தாங்க.
ஆ இப்போ நவு நின்று பேசு. அவர் சொல்லு, அவர் பெருமையை சொல்லு. இவர் வந்து இவர் வந்து இவர் பெருமையை நான் சொல்லக்கூடாது.
இதோட மூணு ரவுண்ட் ஆயிருக்குது.
இது வரைக்கும் மூணு ரவுண்டு முடிஞ்சிருக்குது. அடுத்து எத்தனை ரவுண்டு வரும்னு தெரியாது. இவர்
எப்படி எப்படி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் சாப்பாடு உண்டு.
அஞ்சு மணி வரைக்கும், சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் சாப்பாடு உண்டு.
எங்க கருத்து கணிப்பு எப்படியும் ஒரு பதிமூணு டைம் எழுந்துட்டு வரும்னு நினைக்கிறோம்.
எப்படியும் இப்பயே வந்து அஞ்சு ரவுண்டு போயிடுச்சா. முகத்தை பார்த்துக்குங்க.
வந்தாங்க கொஞ்சம் மூஞ்சி சாப்பாடியா? ஆ
போதும்.
ஆ ஏ முகத்தை காட்டுறா. சிறப்பு. ஏ முகத்தை காட்டுறா. ஓகே. ஏ நீடா. சூப்பர். ம் ஏ ஆ ஆ வர வர போ போ. கோவிலில் இருக்க மரம் நண்பர் இது. இன்னைக்கு போயதுக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கிட்டே தான் இருப்பாங்க. இவர் வந்து அப் நைட்லேருந்து பெரும் உழைப்பு கொடுக்குறாரு. இது வந்து கோவில் என்ட்ரன்ஸ், கோவில் என்ட்ரன்ஸ் இது. அந்தாண்ட கோவில் இருக்குது, டேங்க்கு, இது தேர், இது ஒரு கோவில். யாருக்கும் இங்கே வந்து உணவு இல்லைன்ற ஆப்ஷனே கிடையாதுங்க. ஃபுல்லாக அனைவருக்குமே உணவு உண்டா? அனைவருக்குமே உணவு உண்டு. இவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கிடையாது. இதில் பாரபட்சமே கிடையாது. எல்லாருமே சாப்பிடுவாங்க. எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்குவாங்க. இதில் சிறப்பு தான். ஊர் மக்கள் பக்கத்து ஊர்லேருந்து எல்லாருமே வருவாங்க. இவங்க அவங்கெல்லாம் கிடையாது. அனைத்து பேரும் வருவாங்க. எல்லாருக்கும் உரிமை உண்டு. பாருங்க நண்பர், ஏதோ ட்ரம்மு, அது ரெண்டு ட்ரம்மு, சாப்பாடெல்லாம் வந்து உள்ளே இருக்குது. இன்னும் ரூமில் போயிட்டு இவர் வந்து நாடக ஆசிரியர் இவர் நண்பர். இருக்கிறதெல்லாம் கிளியர் பண்ணுவார். நாடக குழு. நான் வந்து ஃபைனலாக தான் வீடியோ எடுத்தேன். இது காலை சாப்பாடு, இது மதியம் இருக்குது, சாயந்தரம் இருக்குது. இன்னும் காலையிலே வந்திருந்தேன்னா கூட்டத்தை பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ எடுத்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்தது. இந்த அளவுக்கு நடந்து போயிருக்க முடியாது. ஃபுல்லாக எல்லாமே மக்கள் இருந்திருப்பாங்க, இந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. அதனால் எடுக்க வாய்ப்பு கம்மி. அதனால தான் நான் எடுக்கலை. இல்லைன்னா அந்த நிகழ்வெல்லாம் நான் காட்டியிருப்பேன். உங்கள் ஊர்லேயும் ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தால் எல்லாம் ஒத்துமையாக இருந்து செயல்படுங்க. இது எல்லாருக்கும் நன்மை. இது வெங்கடே, நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? எங்கே எப்போ சாப்பிட்ட? ஆ சரி, ஓகே. நீங்களா சாப்பிட்டீங்களா? ஆ எப்போ சாப்பிட்டீங்க? காலைல சாப்பிட்டீங்களா? இவர் வந்து நாடக குழுவில் ஒரு நபர். சரி நண்பர்களே, நம்ம மீண்டும் பிறகு சந்திக்கலாம். புது நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இப்போ நிலத்துக்கு போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. இன்னும் சிறிது நேரம் அங்கே பணியாற்றி விட்டு செல்ல வேண்டும். மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம். தவறாக நினைக்க வேண்டாம். இப்பொழுது நான் விடைபெற்றுக் கொள்கிறேன்.